சத்ரு சங்காரவேல் பதிகம் ஸ்ரீ தேவராய சுவாமிகள் அருளித் தந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தோய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலரு கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. அப்பமுடன் அதிரசம் பொரி கடலை துவரை வடை அமுது செய்யிபமுகவனும் ஆதிகேசவனிலட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர் தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரொடு கருடகந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணி தன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கணமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கு மாதியாமதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பர சிற்பரி சுமங்கலினி தந்தரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்துதிரி சூலிதிரி கோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குலிச ஓங்காரி ரீங்காரி ஆங்காரி ஊங்காரி ரீங்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குணதுரந்தரி மூவர்க்கும் முதல் விஞ்ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகுமான சோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரொடும் அசுரர் கூடி முழு மந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணத்தமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பகுவாயில் கொப்பளித்திடுவிடங்கள் கோள் கையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய அரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இருதாளிலே மிதித்து விரித்து கொழுஞ்சிறகடித்தே எடுத்துதறும் விதமான தோகை மயிலில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. உக்ரமுளதாருகன் சிங்கமாசூரனும் உன்னுதற்கரிய சூரன் உத்திகொளும் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளங்கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரிற் சுழன்றுலவவே தொக்கு தொகு திதி திதிமி டுண்டுடு டகு குடிகு துந்துமி தகு குதி குதை தோத்துமி டங்குகு டிங்குகு சங்குகென தொந்த கவந்த மாட சக்கரமொடு சத்தி விடு தணிகை சென்னியில் வாழ் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. அந்தியிற் பேயுச்சியுறுமுனி காட்டேரி அடங்காத பகலிரிசியும் அகோர கண்டங்கோர கண்ட சூனியம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் சிந்தியான வசுகுட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தலறி திருவெண்ணீறு காணவே தீயிலிடு மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னி இரு தணிகை மலையில் சந்ததங்கலியாண சாயுச்சிய பதமருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்புதலை வலி இருமல் காமாலை சூலை குஷ்டம் கண்டமாலை தொடை வாழைவாய் புற்றினொடு கடினமாம் பெரு வியாதி அண்டொணாதச்சுரம் சீதவாதச்சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத விருப்பமது மேகமுடனுலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்று உரைத்திட கோவென்ன ஓலமிட்டு குலவு தினகரன் முன் பஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீர் அணிந்து சண்டமாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. மகமேரு உதயகிரி ஹஸ்தகிரியுஞ்ச சக்கர வாளகிரி நிடத விந்தம் மகமேரு உதயகிரி ஹஸ்தகிரியுஞ் சக்கரவாளகிரி நிடத விந்தம் மாவுக்ரதர நர சிம்மகிரி அத்தகிரி மலைகளொடு மதன சுமவா ஜகமெடித்திடு புட்ப தந்தமயிராவதம் சீர்புண்டரீக குமுதம் செப்பு சாருவ பூவ மஞ்சினம் சுப்ரதீப வாமன மாதீவா சுகிமகாபதுமனானந்த கார்கோடகன் சொற்சங்க பாலகுளிகன் தூய தக்கன் பதும சேடனொடு அறவெல்லாம் துடித்து பதைத்து அதிரவே தகதகன நடமிடும் மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடும் சித்திராபுத்திரரும் மௌலி அகலாமலிரு பதஞ்சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் மயிராணியொடு சத்த மாதரிரு தாழ் பணியவும் மகதேவர் செவி கூற பிரணவ முறைத்திட மலர்ந்த செவ்வாய்களாறும் களபம் புனுகு சவ்வாது மணி வள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்ட பாணியோ நான்முகனுமே புகழ் குலவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரமணியும் பங்கயக்கரகுமர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேழும் வரள வலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரவுஞ்ச மாறியள தூளியாக கொண்டனிற் மெனுமசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டேக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெடுத்து அண்டர் பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன்குடி ஏரகம் அருணாச்சலம் கயிலை தணிகை மலை மீதிலுறை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமாருத கால சம்மாரவதி தீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. மச்சங் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதிய முத்தஞ்செய்யும் பொற்கோபுரத் தொளியும் வான்மேவு கோயில் அழகும் உச்சிதமதான திருவாவினன்குடியில் வாழ் உம்பரிடமுடி நாயக உக்கிரமயிலேறி வரும் முருக சரவணபவ ஓங்கார சிற்சுரூபவேல் அச்சுத கிருபாகரன் ஆனை முறை செய்யவே ஆழியை விடுத்தானையை அன்புடன் இரட்சித்த திருமால் முகுந்தனெனும் ஹரிகிருஷ்ணராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான பண்டிதனுக்கு அரோகரா.